வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது எப்போ வரும் அப்படின்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு இழுக்கடிச்சிட்டே போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது இந்த பொங்கலுக்கு உள்ளார வருமா வராதா அப்படின்றதான் இப்போ வந்து பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து இன்டர்வியூ எல்லாமே போயிட்டு இருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான போஸ்டிங் தான். ஸோ ஆல்ரெடி வந்து டென்த்து ப்ளஸ் டூ மார்க்கு அடிப்படையில் அந்த இந்த வேலையானது போடுறாங்க. ஸோ அதிக மெரு மதிப்பெண் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுக்கான தேர்வு எல்லாமே, அதாவது இன்டர்வியூ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ரிசல்ட் ஆனது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்குள்ளார இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விநியோகம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் வந்து சேர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்ற அரசு தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் திங்கள், அதாவது புதன்கிழமைக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது எல்லாமே வெளியிட்டுருவாங்க. ஸோ அதுக்கான அப்டேட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற தகவலை கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு மூன்று நாட்களுக்குள்ளார, அதாவது புதன்கிழமைக்குள்ளாரே நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ரிசல்ட் ஆனதை. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா இல்லை அதுக்குள்ளாரே விட்டாங்கன்னா கூட கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து தலை தகவல் படி வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்குள்ளார இந்த வேலையானது நூறு சதவீதம் உங்களுக்கு வந்துடும். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். Thank you.